இப்படித்தான் வச்சுக்கோணும்.
சாமி அவர்கள் ஆசியுரை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். ஆங்காங்கே இருக்கும் பக்தர்கள் வேள்வி சாலை முன்புறம் வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
அண்ணி நல்லா இருக்கீங்களா?
நானும் இப்பதான் கேட்டேன் சாப்பிடும் போதுதான்.
என்னை காணோம்னா ஓ சாப்பிடுங்க.
ஆமா, எங்க ஒரு சிஸ்டர் இருக்கு, இன்னொரு சிஸ்டர் காணோம்.
நல்லா இருக்கீங்களா? ஆஹா, நான் இன்னும் சாப்பிட போல.
சாமி கும்பிட்டுட்டு, சாமி கும்பிடும்போது அவளை பார்க்கல, சாப்பிடும் போது பார்த்தேன். சாப்பிட்டீங்களா? எப்ப சாமி கும்பிட்டு ஆதீனம் கிட்ட எல்லாம் ஆசீர்வாதம் வாங்குறாங்க. பேரூர் ஆதீனம்.
ஆ சரிங்க. இவங்க பொண்ணுதாவா பேசுறீங்களா?
ம். ஓ, அவங்க பொண்ணு.
எப்படி உள்ள போறது?
சரி, நான் இப்படி உட்காந்துருக்கட்டுமா?
ஆ, அப்புறம் எப்படி பார்க்கணும்?
சரி வா.
சும்மா அப்படி ஒரு ரவுண்ட் போயிட்டு வாங்க. ஒரு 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 இருபது நிமிஷம் போதும்.
எப்படி வண்டியில் அவ்வளோ தூரம் வந்துட்டீங்களா?
என்னை கேட்காதீங்க.
அறுபது கிலோமீட்டர் இருக்குங்களா?
ம். ஆ, இப்படி உள்ள போகணும்.
அப்படியா?
இப்படி உள்ள போய் ரவுண்ட்.
அக்கா வணக்கம். ஆ, நல்லா இருக்கிறேக்கா. நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கிறீங்களா? அதாக்கா நல்லா இருக்கிறீங்களா?
உடல்நிலையெல்லாம் பரவாயில்லைங்களா?
எப்ப வந்தீங்களா?
ஆ, காலை நேரத்தில் வந்துட்டேன். அஞ்சு நான் ஏழு மணிக்கு வந்துட்டோம்.
நேரத்துலேயே வந்துட்டீங்க, பரவாயில்ல.
ஆமாம், அஞ்சு மணிக்கு வந்து கிளம்பணும் திருப்பூரில்.
அப்படியேப்பா.
ரெண்டு பேரும் வண்டியில் வந்து வந்துட்டோம்.
பையன்க்கா? டூ வீலரில் வந்துட்டீங்களா, காரில் வந்தீங்களா?
டூ வீலரில் வந்துட்டோம். தம்பி ஸ்கூல் போயிட்டானுங்களா?
வா, ஸ்கூலில் பத்தாவது படிக்கிறேன்.
ம்.
நான் இது சுத்திட்டு வரேன்.
நீ வரலையா?
ம், அது காட்டுது சாமி.
ம்
நீங்க போற பக்கமெல்லாம் பா- அப்படி காட்டிட்டு இருங்க.
ம்.
அவ்வளவுதான் போங்க.
அங்கே போகலாம், இப்படி போய் அப்படி போகலாம்.
செப்பல் போட்டு போகணும்.
செப்பல் அப்புறம் வந்து தோட்டுக்கலாம். கோயிலுக்குள்ளே போவையில் எங்கே போய் தோட்டுவே நீ? புரிஞ்சுதா?
ம். சுத்தி
ம்.
ஒரே கூட்டம்.
வாங்க, நல்லா இருக்கிறீங்க?
அருமையா இருக்கு, அருமையா இருக்கு.
இல்லை, அப்படியே வந்துட்டேங்க. நீங்கள் எப்போ வந்தீங்க ஊர்லேருந்து?
முந்தா நேத்து வந்தோம்.
அண்ணன் கூப்பிட்டுருந்தாரு.
நல்லா இருக்கீங்களா?
அது அப்போவே அந்த வாரத்திலேயே க்ளோஸ் பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க.
சொல்லியிருந்தாங்க.
ஆ நீ
ஒண்ணு
ஆ
நல்லா இல்லைங்க, கொஞ்ச நேரம் தான் ஆச்சு.
நாங்க போய் பார்த்தா சரி கேட்கலான்னு கேட்டு போறேன்.
சரி சரி.
அதெல்லாம் கணக்கு முடிச்சுட்டாங்க.
ஆ ஆ.
எப்படா வந்தீங்க?
நல்லா இருக்கிறீங்க. நீங்கள் இழைச்சி போயிட்டீங்களாட்டு இருக்குது. இழைச்சி போன மாதிரி தெரியுது. சரி.
அது பரவாயில்லைங்க. சாப்பிட்டீங்களா?
இல்லை, இனிமேல் சாமி கும்பிட்டு போகிறேன்.
இப்பதான் வந்தீங்க?
அப்படியே வந்துட்டேங்க.
சரி.
கோவில் நிர்வாகிகள் எங்கிருந்தாலும் நமது கூட்டுவேலா குருமகா சன்னிதானம் பேரூர் ஆதீனம் வரதாட்ச அவர்கள் நமது ஆலய முன்பணம் வழங்கியிருக்கிறார், ஆசீர்வாதம் வழங்கிக் கொண்டிருக்கிறார். ஆங்காங்குள்ள நிர்வாகிகள் அனைவரும் நமது குருமகா சன்னிதானம் முன்பணம் வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். கோவில் நிர்வாகிகள் அனைவரும் முன்பணம் வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
வாங்கிட்டேன். பேப்பர் இந்த பேப்பர் இங்க மடிச்சு காலையில் வந்தீங்க போனீங்களா?
இப்போ தான் ஒரு மணி நேரம்.
அப்படியா? ரைட், ஓகே, அவ்வளவுதான். சரிங்களா? வா தரேன்.
போட்டோ எடுக்கணும்.
ம்.
வீடியோவே தான் பத்தல.
நோரு தெரிச்சல்
நேத்து இன்னைக்கு
சாமி.
குழந்தை.
பல்லாண்டு பல்லாண்டு
பல்லாண்டு
சரணு வா. கிருத்திக்கு, பூபேஷ், பூபேஷ் வா. காலை தொட்டு கும்பிடு, தொட்டு கும்பிடு, தொட்டு கும்பிட்டு வாங்க.
வழி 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 சைடுல வழி விடுங்க, வழி விடுங்க.
அப்படி அப்படியே போக போக கால் தொட்டு கும்பிட்டு வாங்க.
எல்லாரும்
வாங்க, உங்க பேருங்க? ஆசிரியர் இருந்தீங்களா? எங்க வீடு ஆசிரியரா இருந்துக்கிறீங்களா? அது அது அது.
பாகி இந்தாப்பா கேமரா.
அவ்வளவுதானா? வேற என்ன எடுக்கிறது?
போய் செருப்பு வா.
நானும் வரேன். ஏய், அறுபத்தி ரெண்டு பார்த்துக்கிறாங்க. காட்டுங்க. குண்டம் மீன் எப்படி காட்டுங்க. முப்பத்தி ரெண்டு.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அப்படியே கூடையோட கொடுத்தாரு.
நம்ம ஞாபகம் நம்ம கோயில் ஞாபகம்.
சைடை ஏன் காட்டுறேன்?
ராஜேஸ்வரி
வர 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 இது மட்டும் எடுத்துட்டு வரேன்.
தீர போகுதாமா?
எப்ப வந்தீங்க அக்கா? எப்ப வந்தீங்க?
நீ எப்போ வந்த?
அவங்க கூட தான் வந்தீங்களா? மாமா வரலன்ட்டு அப்படி.
நான் வேற ஒரு பொண்ணு கூட போனேன்.
அப்படியா? சரி சரி.
வேற ஒரு பொண்ணு வந்துச்சு கூட.
என்ன இருந்தாலும் எங்க அக்கா மாதிரி வராது போங்க. சரி, என் தங்கச்சி, என் தங்கச்சி.
ஆமாம் ஆமாம், வராது. உன் தங்கச்சி வராது, அது புதுசாக இருக்குது.
ஐயோ வானம் போச்சு எனக்கு.
ஏன்ப்பா கரெக்ட் தானே?
ம் சரி, ஓகே.
என்ன டீ பாக்ஸ் சொல்லிட்டு வந்தாரா வரலையா மாமா?
எங்க நம்ம காண அவர் எங்க டீ போடுறாரா?
வந்துட்டாரு, அந்த பையன் வந்துட்டாரு. டீ போட்டிருந்தாரு, இப்பதான் வந்தாரு.
கடை போட்டுருக்காரா?
இல்ல, எல்லாரும் வந்து வந்து நின்னுட்டு இருந்தாங்க.
அவர் எங்கேயோ போயிட்டாருன்னு எனக்கு டீ வேணும்னு.
இவளுக்கு போட போக எல்லாரும் லைனா வந்துட்டாங்க.
சரி வந்தானா சரின்னு போட்டு போட்டு சரிண்ணா, சரி நம்ம கோயில் தான் போட்டு
அப்புறம் ஒரு பத்து பேத்துக்கு சர்வ் பண்ணிட்டு வந்திருக்கிறாரு. அதெல்லாம் என்ன போய் ஏன் நித்யாவை தான் காணோம்.
அதான் இப்பதான் என் கூட இருந்தா வந்துட்டா. பாரு.
சரி பாக்குறேன்.
ஆ இல்லைங்க, அவன் டென்த் இல்லைங்க, அதனால. ம்.
காமிச்சது கிராஸ்.
இந்தாடா வீடியோ எடுத்துட்டு வரேன்டா கோயிலெல்லாம்.
எடுத்துட்டாக்கா.
ஒரு நிமிஷம் சாமி வீடியோ எடுத்துக்கிறேன். சாமி கும்பிட்றா, வீடியோ எடுக்கிறதுக்கு. விழுந்து கும்பிடு. சாமி கருப்பராயா.
சொல்லி சார்ஜ்னு சொல்லி கொழுப்புதான் வீடியோ எடுக்கிறதுக்கு சார்ஜ்னு சொல்லிடு. இந்த கையில தந்துட்டு அந்த கையில வீடியோ எடுக்கணும். வான்னு கார்த்திகே
இந்தாடா திருநீர் வேணா வச்சு விட்றேன்டா.
யமகா பைக் சாவி யாரும் தொலைச்சிருந்தீங்கன்னா வந்து வாங்கிக்கோங்க.
கூடம் பருத்த கூடாதுன்னு ஒரு படஜனக்கே கூடம் பருத்திங்க அன்னைக்கு மனான விநாயகர் பருத்தி
பைக் சாவி வந்து இங்க இருக்கு, மைக் செட் இருக்கும் இடத்துக்கு வரவும். யமகா பைக் சாவி தொலைத்தவர்கள் பெற்றுக்கொள்ளலாம்.
ఎక్కడ ఏం చేసిందండి
கொஞ்சம் நான் போய்க்கிறேன்.
எனக்கு தெரியல நான் யாரும் அப்புறமேல தெரியல.
ஜாயிண்ட் ஆகி.
எங்கடா அப்பாவுக்கானா? ஏ வாங்க பிள்ளைங்களா, தம்பி வச்சுட்டு வா, சாமி கும்பிட்டு வந்துடலாமாமா, வா வந்து.
வண்டியிலே தூக்கி.